Hi hello, welcome to our channel VN Creativities. May போயாச்சு, ஜூன் போக போகுது, ஜூலை வரப்போகுது. ஆனாலும் இன்னும் சம்மர் ஹீட் போக மாட்டேங்குது. இந்த சம்மர் ஹீட்லேருந்து நம்ம உடம்ப குளிர வைக்க குக்கரில் கம்பு சாதம் அண்ட் அதை வச்சு கம்மங்கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வெயிட் வெயிட், அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு கம்பை வந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து தண்ணி ஊற்றி அந்த கம்பை வந்து நல்லா நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கம்பை க்ளீன் பண்ணும்போது இது மாதிரி வந்து நல்லா நசுக்கி எடுங்க. இதுக்கு பேர் வந்து நாம்புறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி நாம்பி எடுக்கிறதுனால இந்த கம்பு மேலே ஏதாவது தொழும்பு இருந்தால் அது வந்து தண்ணியில் போயிடும். இந்த மாதிரி இதை நல்லா நாம்பி இதை வந்து 2-3 தடவை கழுவி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து கம்பு ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கும். இதை வந்து நல்லா நாம்பி க்ளீன் பண்ணிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டிலையோ அல்லது வந்து ஒரு ஸ்ட்ரெயினர்லேயோ போட்டு அதை தண்ணியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி வந்து ஒயிட் கிளாத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இட்லி துணி கூட வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி கம்பை கொட்டி அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த கம்பு மேலே இருக்க ஈரெல்லாம் போயிட்டு அது கொஞ்சம் ட்ரை ஆகணும். ரொம்பவும் ட்ரை ஆக்க விட்டுறாதீங்க. கொஞ்சம் லைட்டாக மாய்ஸ்சர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது, ரவை பதத்தில் அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தீங்கன்னா அது வந்து சரியாக இருக்கும். இப்போது ஒரு குக்கர் எடுத்து நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நான் இங்கே வந்து 1 கப் கம்புக்கு வந்துட்டு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கம்பு மாவு, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டிங்கன்னா மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடுங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்குங்க. நம்ம ஒரேடியாக கொட்டி கலக்கிட்டோன்னா அது வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எப்படி ரவையை கிளறுமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளறுங்க. எல்லா கம்பியும் கொட்டிட்டு அதை வந்து நல்லா கிளறி ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இடையில எங்கேயுமே கட்டி இல்லாத மாதிரி அதை வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. எங்கேயாவது கட்டி இருக்கிற மாதிரி இருந்தால் அதை நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காக ஆரம்பிக்குது. இப்போ இது ஒரு நல்ல கூழ் பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், முன்னே இருந்ததுக்கும் இப்போவும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இது பாருங்கள், இப்போ நல்லா திக்காகி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடியில் எதுவும் கட்டியாக இருக்கா இல்லை அடி பிடிச்சிருக்கா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சிருங்க. இதை இப்போ வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்து ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். கம்பு சாதம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது மேலே பார்க்க கூழ் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா அடியில் நல்லா கெட்டியாக இருக்கும். இது இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு இதை அப்படியே ஒரு 2 to 3 hours வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாமல் வச்சுருங்க. அது இன்னும் நல்லா வந்து கெட்டியாகும். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறமா இதை நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம முன்ன பார்த்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எடுக்கும் போதே எவ்வளோ சூப்பராக கேக் மாதிரி வருதுன்னு பாருங்கள். இது இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
இது இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது லைட்டாக கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு வந்து பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இது நீங்கள் வந்து இப்போவே எடுத்து கம்பு சாதமாக கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இல்லை ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வந்து கம்பு கூழாக கூட கரைச்சி குடிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா அதை செஞ்சு உருண்டை பிடிச்ச உடனே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நீங்கள் வந்து மத்தியானம் செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நைட்டு இல்லை சாயந்தரம் அந்த மாதிரி வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. அடுத்த நாள் காலையிலையோ மத்தியானமோ நீங்கள் கரைச்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து 3 to 4 days கூட வச்சுக்கலாம். நான் 2 நாள் விட்டு ரெண்டாவது நாள் எடுக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டு இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை நான் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த சாதம் பிசையும் போதே வெங்காயம் போட்டிங்கன்னா தான் அதோட எசன்ஸ்லாம் வந்துட்டு இந்த சாதத்தில் இறங்கி நல்லாயிருக்கும். அந்த வெங்காயத்தெல்லாம் இந்த சாதத்தோடு சேர்த்து நசுக்கி நல்லா பிசைஞ்சிடுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். இங்கே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேன். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு தயிர் போட்டுக்கலாம். தயிர் உங்கள் தேவைக்கேற்ப கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எனக்கு வந்து தயிர் நிறைய சேர்த்தா ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் தாராளமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த கம்பை வந்து ஊற வைக்கிறோம்ல தண்ணி, அந்த வெறும் தண்ணியை கூட காலையில் வந்துட்டு சும்மா உப்பு போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சாச்சு. இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம கம்மங்கூழ் ரெடி. இப்போ இதை வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியது தான். நான் இது செய்யும் போது எனக்கு என் பாட்டி செய்கிற கம்மங்கூழ் தாங்க ஞாபகம் வந்துச்சு. என்னோடய சம்மர் ஹாலிடேஸில் அவங்க இதை எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த சம்மர் ஹாலிடேஸ் பாட்டி கையால் சமைச்சு கொடுக்கறது அண்ட் நம்ம 90s கிட்ஸோட எல்லா மெமரிஸையுமே நான் வந்து மிஸ் பண்ணுறேங்க. நீங்கள் 90s கிட்ட இருந்தால் உங்கள் சம்மர் ஹாலிடேஸில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்க அண்ட் என்னென்னலாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மறக்காமல் செஞ்சு பார்த்து இந்த சம்மர் ஹீட்லேருந்து உங்கள் உடம்பு கூல் பண்ணிக்கோங்க. அப்படியே இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.